இது வேணாம், இதுவும் வேணாமா? ஓகேவான்னு கேளுங்க, நல்லா இருக்கான்னு கேளுங்க. வாங்க. ஆனா நல்லாவும் இருக்கு நம்மளுக்கு. இந்த 4 பாக்ஸ் இருக்கு பாருங்க, ஒன்று ஒண்ணுல வச்சுக்கலாம் நம்ம இது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம வந்து ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து பொங்கல் ஷாப்பிங் போயிருந்தோம். பொங்கல் வந்து 3 பொங்கல் வருதுங்க. பொங்கல், பெரும் பொங்கல், காணும் பொங்கல் வருது. இந்த 3 வந்து ஃபர்ஸ்ட்னு பாத்தீங்கன்னா வந்து போகி வரும். போகிக்கு வந்து பாப்பாவுக்கும் ஒரு அழகா போன வருஷம் வாங்கல, இந்த வருஷம் தான் வாங்கியிருக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து அங்க ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் நான் நிறைய காமிச்சேன் அந்த கடையில. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு என்னென்ன ட்ரெஸ் எடுத்திருக்கோம் நீங்களே பாருங்க. ஏன்னா வந்து அக்கா இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு. ஏன்னா நான் வந்து ஒரு 4-5 ட்ரெஸ் வச்சு பார்த்தேன். பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு 2 ட்ரெஸ் தான் எடுத்திருக்கேன். கலர்ஸ் வந்து உங்களுக்கு காமிச்சேன், அந்த பாக்ஸ்லயே காமிச்சேன், எல்லாமே நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் பாத்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ அது அவளே சொன்னா, அதனால அவளுக்கு ஏத்த மாதிரி நாங்க ட்ரெஸ் எடுத்தோம். நீங்களே பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து பொங்கலுக்கு வந்து ஷாப்பிங் வந்திருக்கோம். அவங்களுக்கு தான் ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, அக்கா நீங்க வந்து பாப்பாவுக்கு வந்து சாரி எடுங்க, ஆப் சாரி எடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆப் சாரி பாத்துருக்காங்க, ஆனா கலர் இல்லையா. சரி பாக்கலாம், வந்து ஒரு 2 ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க அவங்க அப்பா. அவளுக்கு என்ன செட் ஆகுதோ அதை எடுத்துக்கலாம். பாருங்க ஃபுல்லா எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்க ட்ரெஸ். அதெல்லாம் ரெடி ஆயிடுவா. வைக்கலாமா? பாருங்க, இங்க அம்மா பாருங்க. குடிங்க. உங்களுக்கு ஓகேவா? நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? அங்க சொல்லுங்க எல்லாருக்கும். சூப்பரா இருக்கா ஸ்ரீவாணி சொல்லிட்டாங்க. எப்படிங்க? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாக்கு வந்து இந்த கலர் பிடிச்சிருக்கா. சரி அவங்களே பாருங்க போட்டு பார்க்க சொல்லி இது இந்த லெகின்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு பாருங்க சூப்பரா இருக்கு. சரி போட்டு பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்கு. நீங்க கை தூக்குங்க, கை தூக்குங்க, காட்டுங்க. ஷாலா இது உங்களுக்கு ஷாலா? காட்டுங்க இந்தாங்க. ஓகேவான்னு கேளுங்க, நல்லா இருக்கான்னு கேளுங்க. அங்க கேளுங்க எல்லாருக்கும், அங்க காட்டுங்க. இங்க இங்க இங்க. பாப்பாக்கு வந்து இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு, இதுதான் எடுக்கலாம்னு இருக்கேன். மறக்காம இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. ஸ்ரீவானிக்கா காட்டுங்க, அங்க காட்டுங்க, காட்டுங்க. ஸ்ரீவாணிக்கா சூப்பரா இருக்கா? சரி. இது ஓகேவா? நல்லா இருக்காப்பா கலரு? எல்லாமே ஓகே. ஓகேவா என்னென்ன பாவாடை வேணும்? பாவாடை வேணுமா? நல்லா இருக்கா? வேணாவா? இதுவும் வேணாம், இதுவும் வேணாவா? இருங்க, அப்படியே உள்ள போடுமா, அப்படியே உள்ள போடுமா.
அழகா இருக்கீங்க.
ஒட்டியான கட்டிக்கங்க, ஒட்டியான கட்டிக்கங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. போலாமா வீட்டுக்கு? இந்தாங்க வச்சுக்கங்க. ட்ரெஸ் எடுத்துட்டாங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து மோளம் அடிக்கலாம் எப்படிங்க, அதனால வந்து மோளம் தான் பார்த்துருக்கீங்க பாருங்க, நல்லா இருக்கு மோளம். இது வந்து எது நானா வேணும் உனக்கு? எதுப்பா வாங்கலாம் ஸ்ரீவாணி பாப்பாக்கு? இந்த மோளமா இதுவாப்பா?
அதான்
இதுவா? எடுத்துடலாமா ஒண்ணு? அவங்கள கூப்பிட்டோமா? மோளம் ஸ்ரீவாணிக்கு மோளம் வாங்கியாச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் போன வருஷம்லாம் பாப்பாக்கு மோளம் வாங்கல, இந்த வருஷம் தான் மோளம் வாங்கியிருக்கோம் பாப்பாக்கு போகிக்கு அடிக்கிறதுக்கு. என்னன்னா இது வேணுமா முக்கியமா, இது ஊதுறதுக்கு கேட்டு இது ஊதணுமா? இது
ஊத சொல்லு.
ஊது. ஃபேன்பா, ஃபேன் காத்துக்கு போயிருக்கு. சரி வீட்டுல போய் ஊதலாமா? வீட்டுல போய் ஊதலாமா? பாருங்க, மறக்காம அந்த ட்ரெஸ் எல்லாமே எந்தெந்த ட்ரெஸ் பாப்பாக்கு எந்தெந்த டைம் போடணும்னு ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிடுங்க. எந்தெந்த கலர் நல்லா இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ரெஸ் எல்லாம் பார்க்கலாம் வரீங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பாப்பாக்கு வந்து நான் ட்ரெஸ் காமிச்சதோட மோளத்துல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஏன் ஃபர்ஸ்ட் வந்து மோளம் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நைட்டு போகிங்க. அப்போ வந்து ஸ்ரீவாணி அவங்க தாத்தா வந்து என்ன கேட்பாருன்னா, போகம் போச்சு பொங்கலும் போச்சு பொண்ணு குடுற கமலுன்னு கேட்பாருங்களே. அதனால பாத்தீங்கன்னா ஸ்ரீவாணி பாப்பா அடிக்கிறதுக்கு மோளம் அவருங்க மோளம் வாங்கியிருக்கோம். இதுலயே வந்து குச்சி இருக்கு. நான் போன வருஷம் வந்து பாப்பாக்கு மோளம் வாங்கல, இந்த வருஷம் தான் வாங்கியிருக்கேன். ஸ்ரீவாணி உங்களுக்கு வேணுமா இது? இங்க பாருங்க, இது யாருக்கு? பாப்பா சீக்கிரம் வாங்க வாங்கிக்கோங்க.
பாப்பாக்கு.
பாப்பாக்கு வந்து இந்த மோளம் தான் வாங்கியிருக்கோம். சரி, இது மோளம் இப்படியே வச்சுறேன். அப்புறம் பாத்தீங்கன்னா பாப்பாக்கு ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி அங்கே வந்து செலெக்ஷன் கிடைக்கல, இருந்தாலும் வந்து எனக்கு பிடிச்சது நான் வாங்கியிருக்கேன். காட்டுறேன், உங்ககிட்டயே காட்டுறேன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா செட்டுங்க, சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால வாங்கினேன். அதே மாதிரி இன்னொரு செட்டும் வாங்கியிருக்கேன் பாருங்க. ஏன்னா வந்து நம்ம சின்ன வயசுல வந்து போட்டு அழகு பார்க்காத பொருளெல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு போட்டு தான் அழகு பார்க்கணும்னு அது வந்து சொல்லுவாங்க நிறைய பேர்.
எனக்கு அந்த இது கிடைக்கலனாலும் நம்ம ஸ்ரீவாணி பாப்பாக்கு ஐயோ இது வாங்கலாமா அது வாங்கலாமா எனக்கும் அந்த ஆசை இருக்கும். நம்ம கடைக்கு போனா இந்த கம்பல் வாங்கிக்கலாம், அந்த கம்பல் வாங்கிக்கலாம், பேண்டு வாங்கிக்கலாம், லப்பர் பேண்ட் வாங்கிக்கலாம், இப்போ ட்ரெஸ்ஸுங்க வாங்கிக்கலாம் அப்படிலாம் இருக்கும். அந்த டைம் வந்து நம்ம சூழ்நிலை வந்து வேற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய பொருள் வாங்கணும்னு எங்களுக்கும் ஆசை தான். இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பாப்பாவுக்கு பொருள் வாங்கியிருக்கோம். பாருங்க என்னென்ன வாங்கி, இந்த ரோஸ் வாங்கியிருக்கோம், அழகா இருந்தது. எந்த சரி சைடில் ஒரு ரோஸ் வைக்கலான்னு பாப்பாவுக்கு இந்த ரோஸ் வாங்கினேன் நான். அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி பேண்டு இதுவும் அவளுக்கு தான் வாங்கினேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இது நான் தான் போடுவேன். இது வாங்கியிருக்கேங்க. இது என்னது, இந்த பென்சில், ஐப்ரோ பென்சில் வாங்கியிருக்கேன்.
ஐப்ரோ.
இது அவளுக்கு வீட்டில் போடுறதுக்கு வளையல், எந்த வளையல் போட்டாலும் உடச்சி போட்டுறா, கழட்டி போட்டுறா. அதனால சும்மா பாப்பாவுக்கு வீட்டில் போடுறதுக்கு இந்த வளையல் வாங்கினேன் நான். இந்த குட்டி குட்டி கிளிப்பு வாங்கினேன். ஏன்னா நிறைய பேர் வந்து அக்கா அந்த குட்டி குட்டி இது கிளிப்பு போட்டு நீங்க வீடியோ பண்ணிட்டு இருந்தீங்க, அது மறுபடியும் போட்டு விடுங்கக்கான்ட்டு ஒரு 2-3 கமெண்ட்ஸ் பார்த்தேன் நானே. சரி அதனால வந்து இந்த ஹார்ட் ஷேப்ல வந்து நான் இந்த கிளிப்பு வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரிங்க. என்ன ட்ரெஸ்ஸுன்னு பாருங்க. ஆனால் நான் ஃபர்ஸ்ட் வளையல் தான் காமிக்கிறேன். இது ஒரு செட்டு வளையல் வாங்கியிருக்கேன்.
வர்றா. ஆ.
இந்த வளையல் பார்த்தீங்கன்னா மல்டி கலருங்க. இந்த வளையல் வந்து பாப்பாக்கு எங்கேயுமே எனக்கு கிடைக்கல. இது வந்து நான் வந்து ஒரு வயசு ஆகிறதுக்கு முன்னாடி இந்த வளையல் நான் தேடிட்டு இருந்தேன், கிடைக்கல. பார்த்தீங்கன்னா இப்போதான் கிடைச்சிது. அதனால இந்த மல்டி வளையலும் நான் வாங்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஜிமிக்கி மாடல்ல இருந்துச்சுங்க கம்பல். ஆல்ரெடி டப்ஸ் கம்பல் பாப்பாக்கு இருக்கு, இருந்தாலும் வந்து ஜிமிக்கி கம்பல் இது பாருங்க, ஃபுல்லாக ஜிமிக்கி ஆடுது பாருங்க. அதனால இந்த ஜிமிக்கி கம்பல் நான் வாங்கியிருக்கேன்.
லிஸ்ட் பெருசா போயினுக்குதே.
இதுலயே வந்து குட்டி குட்டி கிளிப்பு, இதுலயே வந்து குட்டி குட்டி கிளிப்புங்க இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பேண்டுங்க, லப்பர், டிஸ்கோ லப்பர் சொல்றேன் இல்லைங்களா, அது வாங்கியிருக்கேன். ஃபுல்லா
எங்க கைட்டு அதை தர.
இந்த குட்டி கிளிப்பு ஒன்று இருக்கு, நல்லா இருக்கு, கிளிப்பும் நல்லா இருக்கு இந்த குட்டி கிளிப்பு. அப்புறம் இந்த லப்பர் பேண்டு, இந்த லப்பர் பேண்டு இது ஒன்று. இது ரேட் பார்த்தீங்கன்னா இது 50 ரூபாங்க. ஆனால் நல்லாவும் இருக்கு நம்மளுக்கு. இந்த 4 பாக்ஸ் இருக்கு பாருங்க, ஒன்று ஒன்றில் வச்சுக்கலாம் நம்ம. இது பாருங்க, இது அப்படியே மாட்டி கூட விட்டுக்கலாம் நம்ம. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொட்டுங்க. எனக்கு பொட்டு இல்லைன்ட்டு வாங்கினேன். ஏன்னா இந்த ஸ்டிக்கர் போட்டு, நார்மல் ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறேன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே புண்ணு மாதிரி வந்தது அந்த இடத்துல, அப்படியே ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி அரிப்பா இருக்கு. அதெல்லாம் நான் இந்த பொட்டு வாங்கியிருக்கேன்.
இது பாத்தீங்கன்னா ஹைலைட்டே இதுதாங்க. அப்புறம் இந்த பபுள்ஸ் ஒண்ணு பாப்பா இது ஒண்ணு கேட்டுன்னு இருந்தாங்க, இது வாங்கியிருக்கோம்.
தெரியலையே. அது கை பிசுக்குனால ஆ.
இதோப்பா இல்ல நான் பொறுமையா பண்ணோம்ல, ஏன்னா ஸ்ரீவாணி பாப்பா பண்றது இல்லை இது, அதனால
ஆமா, அத பாருங்க. நீங்களே பாருங்க. நல்லா இருக்குங்க அது.
இது ஒண்ணு வாங்கியிருக்கேன். இது பாத்தீங்கன்னா ஹைலைட்டே இதுதான்பா. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்டுட்டு இருந்தீங்க, அக்கா வந்து நீங்க ஆன்லைன்ல வந்து பாப்பாக்கு வந்து முடி ஆர்டர் பண்ணுங்க, ஏன்னா இந்த கொண்டை மாடல்லாம் அந்த ஷேப்ல எல்லாம் இருக்குன்னு சொன்னீங்க.
என்னது?
நான் அந்த மாதிரி கேட்டேன் அந்த கடையில, எனக்கு வந்து அந்த கடையில அது கிடைக்கல. இது கிடைச்சிது, இந்த முடி கிடைச்சிது. இது நீங்க கட் பண்ணி கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா பாப்பாக்கு நீட்டா கூட வச்சுக்கலாம், இது சிக்க ஆகாதுன்னு சொன்னாங்க.
ஏய் பார்றா!
பாருங்க, உண்மையாலுமே வந்து இது சிக்க ஆகாதுதான் சொன்னாங்க அவங்க. பாருங்க, ஃபுல்லா வந்து நல்லா இருக்கு.
காட்டு, இப்படி காட்டு.
இதுப்பா நல்லா இருக்கு. கம்பெனி பிராண்டட் தான் இது. 3 பின்னலும் போட்டுக்கலாம் நம்ம, 3 பின்னலும் போட்டுக்கலாம். இங்க பாருங்க, ஃபுல்லாவே சிக்காவே ஆகாதுன்னு சொன்னாங்க.
நல்லா இருக்கு லலிதா இது.
நீங்க அது வாங்கறதோட நீங்க இது வாங்கிக்கோங்க. வேணா நான் உங்களுக்கு வந்து வேணா வாங்கி வைக்கிறேன் பிராண்டடு, நீங்க நெக்ஸ்ட் டைம் வந்து பாத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இருந்தது பொருளெல்லாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அப்பாவுக்கு வந்து இந்த ஒரு பட்டு புடவையே கட்டாதீங்க, நிறைய பட்டு புடவை எடுங்க, கலர் கலரா வருதுன்னு சொன்னீங்க. அதனால வந்து நீங்க பாருங்க நான் என்ன எடுத்திருக்கேன்ட்டு.
ஏய்! நல்லா இருக்கே கலரு.
இது வந்து சில்வர் கலர்ப்பா, இதுக்கேற்ற மாதிரி தான் நான் இந்த வளையல் எடுத்திருக்கேன்.
ம். நல்லா இருக்கு. மேட்சிங் மேட்சிங் ஏத்த
ஓகேவா? நல்லா இருக்கு. இது பாத்தீங்கன்னா இந்த வளையல் வந்து இதுக்கு செட் ஆகும் நான் எடுத்தேன். ஆனா பாத்தீங்கன்னா இந்த வளையல் வந்து இதுவும் செட் ஆகும்னு சொன்னாங்க. இதனால வந்து நான் இதுவும் எடுத்திருக்கேன், இந்த வளையலும் எடுத்திருக்கேன். பாருங்க, இந்த செட்டும் எடுத்திருக்கேன். இதை நம்ம எது சூஸ் பண்ணி நம்ம போட்டுக்கிறோமோ போட்டுக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த பட்டு புடவை பாத்தீங்கன்னா உங்க லட்டு ஸ்ரீவாணி வந்து கடையிலேயே கட்டி காமிச்சிருக்காங்க.
2வதா?
ரெண்டாவதுப்பா. ஆனா வந்து பாப்பா பாத்தீங்கன்னா பார்த்தோன்னே லைக் பண்ணி எடுத்த ட்ரெஸ்ஸுப்பா, அவளே எடுத்தா அந்த ட்ரெஸ். இதையும் போட்டே காமிச்சாங்க அங்க.
அப்படியா?
ஆனா பாத்தீங்கன்னா அது போட்டது வந்து இதே கலர் தான், பீஸ் வேற.
ஆ.
அந்த பீஸ் வேணான்ட்டு அவங்க இதையே கொடுத்துட்டாங்க. ஓபன் பண்ணிடலாமா?
ஆ, பண்ணு பண்ணு. ஏய், ரெட் கலரு. ரெட் கலர் தானே?
ரெட் இல்லப்பா, இது அம்மாவை கேளுங்க என்ன கலருன்ட்டு.
ஆ.
Rose colour, violet colour.
ரோஸ்லயே வந்து Violet colour மாதிரி நல்லா இருக்கும். இங்க பாருங்க அக்கா, இது பாப்பா அங்கேயே போட்டு பார்த்தாங்க, அது நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க. இதுக்கு வந்து கையும் இருக்கு, கை நம்ம வேணும்னா கை வச்சுக்கலாம். இங்க பாருங்க, இதுக்கு வந்து கையும் இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அவளுக்கு அவ கலருக்கு நல்லா இருக்கும் லலிதா.
இது போட்டே பார்த்தாச்சு நான் பாப்பாங்க மேலேயே போட்டு பார்த்தா.
அப்படியா?
இதுக்கு வந்து லெகின் பாருங்க, லெகின் அந்த ஷாலு.
சூப்பரா இருக்கு.
அப்புறம் நானே கேட்டேன், அக்கா நீங்க வந்து லெகின் வந்து வேற கொடுங்கக்கான. இல்லம்மா நீ பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் இந்த லெகினே போடு, நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த மாசத்துலயே வந்து நீ வேற எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. லெகின் போட்டாலும் போடலாம், இல்லைன்னா போட கட்டியும் போகலாம் அப்படின்ட்டாங்க. இந்த ஷால் ஒண்டி ஒரு சைடு இப்படி போட்டா, இந்த ஷால் இப்படி போட்டுன்னு காட்டினாங்க, இந்த இப்படி காட்டினாங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல கலரு?
ஆ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த Dress வந்து பாப்பாவுக்கு வந்து பொங்கலுக்கு இது எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த Dress போட்டு நடுவுல நடுவுல அவங்களுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு அதுக்கும் வந்து கொஞ்சம் Dress வாங்கியிருக்கோம். அந்த ட்ரெஸ்ஸையும் காட்டிடுறேன் பாருங்க.
பார்றா. சூப்பரு.
நல்லா இருக்காப்பா?
ஆ. ஏய், இது வேற மாதிரி.
இந்த பாவாடை தான் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுனால அவ சுத்துறாளா, அழகி எல்லாம் இல்ல டான்டா அடங்கி வல்ல திஷ்டே இல்லான்ட்டு அந்த மாதிரி ஆடுறதுக்கு.
ஆமா. ஏய் சூப்பர்ப்பா, எல்லாமே ஒரே தான், ஆனா கலருங்க சூப்பரா இருக்கு.
ஆனா இதுல என்ன ஒண்ணு தெரியுமா, நானா பாப்பா பண்ணது கடையில வந்து லேடிஸ்க்கு வந்து அவளுக்கு Dress போடுறாங்க கொடுக்குறாங்க, வேணவே வேணாமா.
ஆ.
அவளை வந்து என்கரேஜ் பண்ற மாதிரி, இந்த பாப்பா நான் யூடியூப்ல பாத்துருக்கேனே, சூப்பரா டான்ஸ் ஆடுறமா, சூப்பரா வந்து எல்லாரையும் போட்டு அடிக்கிறோமா அப்படி இப்படின்றாங்கல்ல.
ஆ.
அதனால ஜென்ஸுங்க பேசுறதுனால அவங்க கிட்ட கரெக்டா இருறாங்க. அவங்க சாரி கட்டுறது, ஒருத்தவங்க சப்ஸ்கிரைபருங்க பார்த்தாங்க, அவங்க வந்து லேடிஸ் வந்து பாய்மா சொன்னாங்க.
ம்.
அவ அவங்களுக்கு சொல்ல, அவங்க வீட்டுக்காரருக்கு பாய் சொல்றான். அது ஒரே சிரிப்பாயிடுச்சு எனக்கு. இது நானா
ம், சூப்பர். ஸ்ரீவாணிக்கு இது எப்படி நல்லா இருக்குமான்னு பாருங்க.
நல்லா இருக்கா?
அவங்க எதுக்கு எடுத்தாலும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஏய், எத்தனை?
ஓகேவா நானா?
ஆ, சூப்பரு. இதுக்கு டாப்பு?
இதோ எல்லாத்துக்கும் இருக்கு, எடுக்கிறேன்.
ஆ, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பாவாடைங்க ஸ்ரீவாணிக்கு.
ஓகேவா?
உண்மையிலே அவள்தான் அழகிய லைலா தான் உண்மையில ஸ்ரீவாணி.
ஆமா, இது வந்து கவுனுப்பா, நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
சரி, நான் ஸ்கர்ட் எல்லாம் பாவாடை எல்லாம் காமிச்சாச்சு. இதுக்கு வந்து நான் வந்து செட்டா பனியன் காட்டிடுறேன், இருங்க. இதெல்லாம் உன் பொண்ணே சூஸ் பண்ணா.
அப்படியா?
ஆமா, இங்க பாருங்க, நம்ம பிளாக்ல எடுத்திருந்தோம்ல அந்த மாதிரி.
ஆமா. ஓ, செட்டு செட்டா.
நல்லா இருக்காப்பா?
ஆ, நல்லா இருக்கு, சூப்பரு. ம். ஏய், ப்ளூ கலரு. ம், இந்த பொங்கல் ஸ்ரீவாணி பொங்கல்பா.
இந்த பொங்கல் இந்த Dress போட்டு கோல்டன் ஸ்டார் என் நெஞ்சில யாரும் மனசுல சோகம் இல்ல, அவளுக்கே மனசுல சோகம், நம்மளுக்குதான் மனசுல சோகம்.
சினிமாங்கள தான் ஒரு ஒரு சீனுக்கு ஒரு ஒரு வரிக்கு ஒரு ஒரு பாட்டுக்கு 6-7 ட்ரெஸ்ஸு மாற்றுவாங்க. அந்த மாதிரி அந்த பாட்டுக்கு எதனா ஒரு பாட்டுக்கு அத்தனை ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டுருங்கோ.
ஸ்ரீவாணி அப்படிதான்.
இங்க பாருங்க, சூப்பரா இருக்குங்களா? இதுக்கும் ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க இந்த கலருக்கு. ஏன்னா இதுல வந்து ப்ளூ கலர் பூ இருக்கிறதுனால நான் இந்த இது செலெக்ஷன் பண்ணி எடுத்துட்டேன்.
ஓ, சூப்பரு.
இது பாத்தீங்கன்னா பனியன், இந்த இதுக்கு எடுத்தேன் இந்த பனியன்.
பனியனா? ஓ, ஓகே ஓகே. ஒரே ஒரே
ஏன்னா பாப்பாக்கு வந்து கழுத்துக்கு தான் வந்து நான் பார்த்து பார்த்து எடுக்கிறேன். ஏன்னா தலை உள்ள போக மாட்டேங்குது. தலை வாரினதுக்கு அப்புறம் அவளுக்கு நம்ம ட்ரெஸ் போடுறோம்ல, அதனால தலையும் கழிஞ்சுது, அவளுக்கும் கஷ்டமா. இங்க வருப்பா, இதுக்கு நல்லா இருக்கா?
Okay, super.
இதெல்லாம் வந்து நான் வச்சு காமிக்கிறோம், ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு போட்டு காமிச்சாதான் இன்னும் சூப்பரா இருக்கும்.
ஆமா.
ஏய்.
இந்த பனியன்பா.
ஓ! மாத்தி மாத்தி எடுத்துன்னு வந்துட்ட போல இருக்குதே. ஆ சூப்பரா இருக்குது.
இந்த பனியன் வந்து அது இந்த பாவாடைக்கும் செட் ஆகும். இருங்க, இங்க பாருங்க, இந்த பாவாடைக்கும் செட் ஆகும்.
2த்துக்குமே.
ஓகேவா?
ம்.
இந்த பாவாடைக்கும் செட் ஆகும். அது மட்டும் இல்ல, இதுக்கும் செட் ஆகும்.
எல்லோ கலருக்கும். ஆ ஓகே, ஓகே.
இதுக்கும் செட் ஆகும். ஏன்னா இதுலயும் அந்த சாண்டல் சிமெண்ட் கலர் இருக்குல்ல, அதனால இதுக்கும் செட் ஆகும்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஓகேவா? அதனால இது ரெண்டுத்துக்குமே இந்த பாவாடை செட் ஆகும்.
சூப்பரு.
பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பனியன் நான் வந்து தேடினேன், கிடைக்கல. ஆனாலும் நம்ம கிட்ட ஒயிட் கலர்ல பனியன் இருக்குல்ல, இந்த மெரூன் கலருக்கு ஒயிட் கலர் போட்டுக்கலாம், இல்ல பிளாக்கும் இருக்கு அதுவும் போட்டுக்கலான்ட்டு நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஓ! ஆ ஆமா, ஆமா, ஆமா. அவ்ளோதானா?
இதோ இருக்கு, இரு, லாஸ்ட் ஃபைனல் விடுவேனா நானு.
ஸ்ரீவாணிக்கு ஜட்டி.
ஜட்டி ஜட்டி இங்க பாருங்க,
ஏய் ஏன்டி இது மாரி எடுத்துன்னு வந்துட்ட?
கச்சட்டிப்பா. குழந்தைக்கு இந்த மாதிரி பாவாடை போடுறப்போ அந்த டவுசர் போடுறோம்ல, அது அசிங்கமா தெரியுது. அதனால இந்த கச்சட்டி எடுத்துட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு
ஆ, ஆ. சரி, சரி. Okay super.
நான் எனக்கு என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்னு பாருங்க.
ஷாலா?
வெறும் ஷால். இவ்வளவு பொருள் ஸ்ரீவாணிக்கு வாங்கி கொடுத்துட்டீங்க, எனக்கு இந்த வெறும் ஷாலுக்கு தான் போட்டு உட்காந்து.
ஏய் இப்பல்லாம் ஸ்ரீவாணிக்கு தான்டி எல்லாரும் பாக்குறாங்க.
அதுக்குன்னு ஸ்ரீவாணி கூட நானும் தானே டான்ஸ் ஆடுறாங்க, அவங்க ஆயா தானே டான்ஸ் ஆடுறாங்க.
ஆ, ஆ,
ரெண்டு பேரும் தானே டான்ஸ் ஆடுறாங்க, நாங்க ரெண்டு பேரும் தானே டான்ஸ் ஆடுறோம்.
ஆ. சரி எத்துக்கு.
எங்களுக்கும் வாங்கலாம்ல.
ஆ எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம். சரி வேற அது என்ன பேக்ல?
எதுப்பா இது?
அது.
அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிடுச்சு.
அந்த பேக் என்னவோ இருக்குதே?
எந்த பேக்கு?
இதுல.
இதுல ஒண்ணும் இல்ல. இது பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தேன் போனேன்ல அது.
ஆ, ஆ.
அப்புறம் இது பாத்தீங்கன்னா அங்க கிஃப்ட் கொடுத்தாங்கப்பா. இதெல்லாம் ட்ரெஸ் வாங்கினேன்ல, அங்க கிஃப்ட் கொடுத்தாங்க பொங்கலுக்கு. அதுக்குள்ள பாருங்க ஸ்டிக்கர் எல்லாம் பிரிச்சுட்டான். இதுல வந்து பாத்தீங்கன்னா அரிசி இருக்கு, பச்சை அரிசி இருக்கு, வெல்லம் இருக்கு. பச்சை அரிசி, வெல்லம், ஏலக்காய், முந்திரி, திராட்சை, இது எல்லாமே இருக்கு. பொங்கலுக்கு நம்ம போய் கடையில எதுவும் வாங்க தேவையில்ல.
சூப்பர்.
வெறும் தண்ணியில பானையில தண்ணி ஊற்றி ஸ்டவ்ல வச்சா போதும், பொங்கல் ரெடி.
ம்.
நெய் கூட ஊற்ற தேவையில்ல.
<laughs>
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லட்டு பாப்பா ஸ்ரீவாணிக்கு வந்து பொங்கல் ஷாப்பிங் பண்ணி முடிச்சாச்சுங்க. அதுவும் பாத்தீங்கன்னா பொங்கல், காணும் பொங்கல், பெரும் பொங்கல், மாட்டு பொங்கல், இது நாலுத்துக்கும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போகிக்கு
<laughs>
மோளம். போயம் பச்சி பொங்கலம் பச்சி பொண்ணு குடுறா கமலே அப்படின்ட்டு அப்பா கேட்பாரு.
<laughs>
நைட்டு 12 மணிக்கு வந்து கதவு தட்டுவாரு, லலிதா கமல் லலிதான்னு. என்ன பண்ணா போய் கொளுத்தியாச்சு பொண்ணு கொடுமான்னு.
ஏய் இன்னும் இது ஓலைங்களே அறுத்துன்னு வரலப்பா எவனுமே.
ஆமா ஆமா, அத்துன்னு வரல. இருந்தாலும் போன வருஷம் அப்படிதான் எழுப்பின்னு நாங்க ஏன் எழுந்தோம், துணி தலை தூங்கி இருந்தோம்.
ஆனா இந்த வாட்டி ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல. ஸ்ரீவாணி மோளம் எத்தனை அடிச்சுன்னுப்பா பாரு.
மோளை இல்ல, அவ 12 மணி வரைக்கும் தூங்க மாட்டா. ஏன்னா எல்லாம் நம்ம ஊர்ல மோளை வச்சுட்டு இருப்பாங்க, அதனால வந்து தூங்க மாட்டாங்க பாப்பா.
<laughs>
நியூ இயர்க்கே நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் சொன்ன எவ்வளோ டைம் மூச்சிட்டு இருந்தாட்டு. நம்ம வந்து ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து இதெல்லாம் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், வாங்கியிருக்கோம். மறக்காம வந்து இதில் எது எது நல்லா இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. அப்புறம் எந்தெந்த டைம் எந்தெந்த ட்ரெஸ் போடணும்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. எங்களுக்கு வந்து ஸ்ரீவாணிக்கு ஷாப்பிங் பண்ணது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். Okay, bye.
பாய்.